Tube Tamil வணக்கம். ஒரு பாலின சேர்க்கையாளர்களா அகப்பட்டு விட்டார்களா? அவர்களுக்கு 15 வருடங்கள் சிறை தண்டனை அல்லது ஆயுட்கால சிறை தண்டனை என்று ஈராக்கில் புதிய சட்டம் இயற்றப்பட்டிருக்கின்றது. நேற்று இந்த சட்டம் ஈராக்கிய பாராளுமன்றத்திற்கு வந்திருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அகப்பட்டுக் கொள்பவர்களுக்கு, ஒரு பால் சேர்க்கையாளர்களுக்கு 10-15 வருடங்கள் சிறை தண்டனை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த சட்டத்தில். இதற்கு முன்னர் இத்தகையவர்களுக்கு மரண தண்டனை என்று சட்டம் இருந்தது. சர்வதேச நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் இப்பொழுது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு பால் சேர்க்கைக்கு இன்னொருவரை வரும்படி அழைத்து தூண்டுவது கண்டுபிடிக்கப்பட்டால் 7 வருடங்கள் சிறை தண்டனை என்றும் இன்னோர் அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஈராக்கில் இது மிகப்பெரிய கிரிமினல் செயலாகும். அடுத்து பால் மாற்று சத்திர சிகிச்சைகளுக்கு சென்று ஆண் பெண்ணாக பெண் ஆணாக மாற முயன்றால் 3 வருடங்கள் காத்திருக்கின்றது சிறை தண்டனை. இதுபோல பெண்களை அவர்களுக்கு விருப்பமில்லாத பொழுது வற்புறுத்தி காதலிக்கும்படி தூண்டினால் 1-3 வருட காலங்கள் சிறை. ஈராக்கினுடைய மனித உரிமை கழகத்தை சேர்ந்த ரசேவ் சலிகி இது அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்ற ஒரு சட்டம் என்று கூறியிருக்கின்றார். மனித உரிமைகள் என்றால் என்ன என்பது ஈராக்கினுடைய அரசினால் எவ்வாறு புரிந்து கொள்ளப்பட்டது என்பதை விளக்க முடியவில்லை. உலக நாடுகள் ஒரு பாலின சேர்க்கையாளரை திருமணம் செய்ய அனுமதித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே ஈராக் இப்படி செய்திருப்பதை அமெரிக்காவும் ஐரோப்பா கண்டமும் கடுமையாக எச்சரித்திருக்கின்றன. இந்த சட்டமானது உடனடியாக வாக்களிப்பிற்கு வராமல் வாக்களிப்பு இப்பொழுது பிற்போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் சட்டமாக போகின்றது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நாஜி படைகளை வெற்றி கொண்ட கொண்டாட்டத்தை மே மாதம் 9ஆம் திகதி பெரு விழாவாக ரஷ்யா நடத்தி வருவது தெரிந்தது. இந்த விழாக்கள் ரஷ்யாவில் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 5 பெரும் ரஷ்ய மாநிலங்களில் இவை நடைபெற இருந்தது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இவை நடைபெறுகின்ற பொழுது தாக்குதல் நடைபெறலாம். உதாரணமாக சென்ற ஆண்டு நடைபெற்ற பொழுது ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோ கிரெம்ளின் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக இந்த தினம் வந்தால் ரஷ்யர்கள் பெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுபோல மோட்டார் சைக்கிளில் ஏறி போலந்து வரை வந்துவிட்டு செல்வதும் வழமையாக இருக்கும். இந்த தடவை ஒடுங்கிக் கொண்டார்கள். இதற்கிடையில் ஜெர்மனியில் 57 வயதுடைய ரஷ்யர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரை ஜெர்மனியில் நடத்தி முடித்திருக்கின்றார். கடை தொகுதியில் கண்ட 2 உக்ரைனியர்களை 36, 23 வயது கத்தியால் குத்தி கொலை செய்து இப்பொழுது அகப்பட்டிருக்கின்றார். ஜெர்மனியில் இருக்கின்ற பயரன் நகரத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கின்ற வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை அமெரிக்காவில் இருந்து ரஷ்ய அதிபரனுடைய எதிரணி தலைவர் அலெக்சாய் நவால்னி சிறை கொட்டடியில் மாரடைப்பால் மரணமடைந்தது தெரிந்தது. இவருடைய மரணம் ரஷ்ய அதிபரனால் ஏற்பாடு செய்யப்பட்டு செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு மரணம் என்பது பொய் என்றும் இது மாரடைப்புத்தான் என்றும் எழுதியிருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருக்கின்ற 61 பில்லியன் டாலர்கள் பற்றி ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறுகின்ற பொழுது, பணத்தை உக்ரைனுக்கு கொடுத்து சேவல் சண்டை நடத்தி நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று கண்டித்திருக்கின்றார். இதேவேளை ஆஸ்திரேலியா தன்னுடைய பங்கிற்கு 100 மில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்கியிருக்கின்றது. அமெரிக்கர்களை முந்தி சீனர்களினுடைய பறக்கும் கார்கள் வரும் அக்டோபர் மாதம் விற்பனை சந்தைக்கு வருகின்றது. 1 பில்லியன் சீன யுவான் இதனுடைய விலை என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எக்ஸ்பெங் ஏரோ HD என்கின்ற நிறுவனம் இதை தயாரித்திருக்கின்றது. சீனாவினுடைய உள்நாட்டு வழியில் இந்த காரை ஓடி வேகமாக ஓட்டம் எடுத்து பறந்து செல்ல முடியும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த ஆண்டு அதிக அளவில் உற்பத்தி நடைபெற இருக்கின்றது. இதேவேளை இந்த நிறுவனம் 10 வருட கால அனுபவத்தில் இதை செய்து முடித்திருக்கின்றது. இவர்கள் விமானங்களையும் உருவாக்குவது கவனிக்கத்தக்கது. சீனாவில் 20 மில்லியன்கள் வரை மின்சார கார்கள் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றன சீன வீதிகளில். இரண்டாவது இடம் அமெரிக்கா. இந்த ஆண்டு தை மாதம் 3.5 மில்லியன் மின்சார கார்களை விற்பனை செய்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற 27 நாடுகளும் 3.8 மில்லியன் மின்சாரத்தில் ஓடும் கார்களை விற்பனை செய்திருக்கின்றது. சீனாவினுடைய ஈகாங் நிறுவனம் 216.S என்கின்ற பறக்கும் கார்களை கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து அறிமுகம் செய்தது. இதனுடைய மோட்டாரினுடைய விலை 2.3 மில்லியன் யுவான்கள் என்றும் இந்த காரினுடைய விலை 2.8 மில்லியன் யுவான் என்றும் அறிவித்திருந்தது. எனவே பறக்கும் கார்களினுடைய சிறப்பம்சம் வீதி பிரச்சனை இல்லாத காரணத்தினால் வேகத்தை அசுர வேகத்தில் மாற்றி பறந்து சென்றுவிட முடியும் என்பதனால் ஒரு புதிய கலாச்சாரம் உருவாகி கொண்டிருக்கின்றது. சீனர்கள் இந்த சந்தையில் வெற்றிகரமாக முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.